ஏலே, தீபாவளி வந்துடுச்சுல்ல, கடத்தருக்குள்ள வந்தா, அதுவும் திருவாரூர் கடத்தருக்குள்ள வந்தா காரை எங்க பார்க் பண்றதுன்னு சொல்லிட்டு பல பேருக்கு வந்து பல யோசனையா இருக்கும். ஸோ நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல வந்து இங்கே தான் வந்து காரை வந்து பார்க் பண்ணிட்டு இருக்கேன். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய அறிவிப்பு RPF அவங்க போட்டிருக்காங்க. தென்னக ரயில்வேனுடைய அறிவிப்பில் அனைத்து ரக வாகனங்களுக்கான பார்க்கிங் செல்லும் வழி, கட்டண பார்க்கிங் அப்படின்றத போட்டிருக்காங்களா? பெய்ட் பார்க்கிங் வந்து இங்கே கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? இதுதான் வந்து நம்ம நிற்கக்கூடிய பழைய ஜங்ஷன். இங்கேருந்து தான் நம்ம பல ஊர்களுக்கு, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், சென்னைன்னு சொல்லிட்டு பல ஊர்களுக்கு வந்து நம்ம இந்த ஏரியாவிலேருந்து முன்னாடி நம்ம ஜங்ஷன்லேருந்து போயிருப்போம். இப்போ புது ஜங்ஷன் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹாசல் ஃப்ரீயாக நம்ம வந்து மல்டிபிள் கார்ஸை வந்து இந்த இடத்துல வந்து நிப்பாட்டலாம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கடத்தருக்கு வரவங்க வந்து இங்கே நிப்பாட்டியிருக்காங்க. முக்கியமாக நம்ம கடத்தருக்கு வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு வருவாங்க, வெடி வாங்குறதுக்கு, ஸ்வீட் வாங்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, நிறையா மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ் வாங்குறதுக்கு, அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் வாங்குறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள்லாம் வருவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் வந்து அங்கே இருக்கக்கூடிய கடைகள்லேயே இருந்துச்சுன்னா அங்கேயே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் அங்கே இல்லை, கடத்தரில் எங்கே காரை பார்க் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்துட்டு பார்க் பண்ணிட்டு ஜாலியாக நீங்கள் போயிட்டு பர்ச்சேசிங்லாம் முடிக்கலாம். ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ஸோ நாங்கள் இங்கே வந்தோம்னா இங்கே தான் கார் பார்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா யூஸ் பண்ணிங்க. So bye, take care, love you all. Karthick Tamilan.